ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பச்சை மிளகாய் தோட்டத்தை தான் பார்க்க போகிறோம். ஒருத்தங்க கம்மியான இது முக்கால் சென்ட் இருக்கும், இல்லைனா அரை சென்ட் இருக்கும். இந்த இடத்துல பச்சை மிளகா வச்சுருக்காங்க. அவ்வளோ பழுத்து பழுத்து அழகாகவே இருக்குது. இதை வந்து நம்ம எடுத்து சமையலுக்கு யூஸ் பண்ணி பார்த்தோம். உண்மையிலே சொல்லப்போனால் நல்ல காரமாக இருந்து நல்லா இருந்து. உங்களுக்கும் கொஞ்சம் போல் இடம் இருக்குது, வேஸ்ட்டாக இருக்குன்னா அந்த இடத்துல இதே மாதிரி பயன் தரக்கூடிய மிளகா செடி, கத்திரி இப்படி ஏதாவது வச்சு பயன்பெறுங்க. விவசாயம் என்றைக்குமே வந்து எது எந்த செடி வச்சாலுமே வந்து அது விவசாயம்தான். அது உங்களுக்கு பயன்படணும்னா கண்டிப்பாக வந்து இதே மாதிரி நீங்களும் வச்சு ப பாருங்கள். அதிகமாக கிடைக்குதுன்னா இதை மார்க்கெட்லேயும் விற்றுடலாம். பாருங்கள், நிறைய காய்ச்சி கிடக்குது. தொடர்ந்து நம்மளோட வீடியோவை இதேமாதிரி பார்த்துட்டே இருங்க. உங்களுக்காகவே நிறைய வீடியோ எடுத்து போடுறேன்.